ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு பயிற்சித்தாள் 18ல் 1லேருந்து 5 வரையும் இதில் பார்க்கலாம். அடுத்த அடுத்த வீடியோவில் 5 5 கணக்காக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 5 கொஷின் பார்க்கலாம். பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கேட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவு 37 சென்டிமீட்டர் எனில் அதன் பக்க அளவுன்னு கேட்டுக்கிறாங்க. சமபக்க முக்கோணம்னா 3 பக்கமுமே சமமாக இருக்கும். அப்போது முக்கோணத்துக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏ கூட்டல் பி கூட்டல் சி. ஆனால் சமபக்க முக்கோணம் சொல்லியிருக்கனால 3 பக்கமே சமமாக இருக்கிறதுனால நம்ம 3 பக்கத்தையும் ஏன்னே எடுத்துக்கலாம். அதுக்கு சுற்றளவு பார்த்தீங்கன்னா 27ன்னு சொல்லியிருக்காங்க. ஏ கூட்டல் ஏ கூட்டல் ஏ is equal to 27. அப்போது ஏனா 3 ஏ இருக்குது. அப்போ கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 3 ஏ is equal to 27. அப்போ இங்கே 3 வந்து பெருக்கல் இருக்குது, இன்சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போது ஏ is equal to 27/3. அப்போது ஓர் 3 3, 9 3 27. அப்போ 7 is equal to 9. அப்போது ஒரு பக்கத்தோட அளவு பார்த்திங்கன்னா 9 சென்டிமீட்டர். அப்போது இது கரெக்டான ஆன்சர் பார்த்திங்கன்னா 9 சென்டிமீட்டர். இது உங்களுக்கு ஆன்சர் தெரியணுறதுக்காக நம்ம போடுற முக்கோணத்தின் சுற்றளவு ஃபார்முலா பார்த்திங்கன்னா ஏ கூட்டல் பி கூட்டல் சின்னு வரும். அப்போது சமபக்கம் சொல்லியிருக்கறனால 3 பக்கமும் சமமாக இருக்கிறதுனால நம்ம ஏஎன் எடுத்திருக்கோம். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். ஒரு சதுரத்தின் பரப்பளவு 144 சதுர சென்டிமீட்டர் எதில் அதன் பக்க அளவுன்னு கேட்டுக்கிறாங்க. ஒரு சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்ன இது சொல்லியிருக்காங்களா? சதுரத்தின் பரப்பளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 144 சதுர சென்டிமீட்டர். பரப்பளவு ஃபார்முலா என்ன சதுரத்துக்கு? எஸ் பெருக்கல் எஸ் 144. அப்போது நீங்கள் ரெண்டு நம்பரையும் ஒரே நம்பராக இருக்கணும். பெருகுனிங்கன்னா 144 வரணும். அப்போ பார்த்தீங்கன்னா 12 பெருக்கல் 12 நீங்கள் பெருக்குனிங்கன்னா 144 வரும். அப்போது எஸ்ஸுனா 12. அப்போது இதுக்கு ஒரு பக்கத்தோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 12 சென்டிமீட்டர். அப்போது இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். ஒரு சதுரங்க பலகையில் உள்ள கருப்பு கட்டங்களின் பரப்பளவு டேஷ். ஒவ்வொரு சிறிய சதுரமும் ஓரலகு சதுரமாகும்னு. சதுரங்கன்னா செஸ் போர்டுன்னு சொல்கிறாங்க. செஸ் போர்டில் ஒயிட்டும் பிளாக்கும் இருக்கும். இந்த சைடு 8 இருக்கும், இந்த சைடு 8 இருக்கும் கட்டங்கள். அதில் கலந்து இருக்கும் ஒயிட் அண்ட் பிளாக்கு. அப்போது 8 8னா 64 மொத்தம். அதில் 32 ஒயிட்டில் இருக்கும், 32 பிளாக்கில் இருக்கும். அப்போது எல்லாமே ஒரு அலகு சதுரம் ஆகும்னு கேட்டுக்கோங்க. பரப்பு தானே கேட்டுக்கோங்க. அப்போது 32 இதுக்கு பரப்பு சதுர அலகுகள்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு 32 சதுர அலகுகள் தான் கரெக்டான ஆன்சர். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். ஒரு சதுரத்தின் பக்க அளவு 2 மடங்கானால் அதன் பரப்பளவில் ஏற்படும் மாற்றம் டேஷ் ஆகும்னு கேட்டுக்கிறாங்க. ஒரு சதுரம் பக்க அளவுன்னு சொல்கிறாங்க. நம்ம சப்போஸ் ஒரு ஃபார்முலா பாருங்கள், இது ஒரு சதுரம், 4 பக்கமே 1 சென்டிமீட்டருன்னு எடுத்துக்கலாம். அப்போது இதுக்கு 2 மடங்கு ஆகணும். 2 மடங்குனா எப்படி வரும்னா 1 சென்டிமீட்டர்னால் 2 சென்டிமீட்டராக மாறிடும். அப்போது 4 கட்டம் வருதா? அப்போது இது சேர்த்து 2 சென்டிமீட்டர். 2 மடங்குனா 2ஆலே பெருகிடணும். அப்போ 2 சென்டிமீட்டர். அப்போ பரப்பளவு என்ன வருது? எத்தனை மடங்காகுது? 1 2 3 4, 4 மடங்காக வருது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4 மடங்கு, கரெக்டான ஆப்ஷன். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். ஒரு முக்கோணத்தின் அடிப்பக்கம் 12 சென்டிமீட்டர், அதில் ஒரு பக்கமானது அடிப்பக்கத்தை போல் 2 மடங்காகவும் மற்றொரு பக்கமானது அடிப்பக்கத்தை விட 4 சென்டிமீட்டர் அதிகமாகவும் இருந்தால் முக்கோணத்தின் சுற்றளவு டேஷ்ன்னு கேட்டுக்கிறாங்க. பாருங்கள், ஒரு முக்கோணம் இருக்குது, அப்படியே சும்மா போட்டு காமிக்கிறேன். இது அடிப்பக்கம் வந்து B வந்து 12 சென்டிமீட்டருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடிப்பக்கத்தை 2 மடங்கு ஆகுனா, அப்போ இது 2 மடங்கு ரெண்டாலே பெருக்கினோம். ரெண்டாலே பெருக்கினீங்கன்னா என்ன வரும்? 24 சென்டிமீட்டர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடிப்பக்கத்தை விட 4 சென்டிமீட்டர் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது 12னா இதோட 4 கூட்டிங்கன்னா எவ்வளோ வரும்? 16 சென்டிமீட்டர். அப்போ இதோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா இது மூணுமே நம்ம கூட்டிடணும். அப்போது சுற்றளவு is equal to பாருங்கள் 12 கூட்டல் 16 கூட்டல் 24. அப்போ இது மூணுமே கூட்டினீங்கன்னா பாருங்கள், இது 28ன்னு வரும். இது கூட்டினீங்கன்னா 28ஓட 24 கூட்டினீங்கன்னா 8 4 கூட்டினீங்கன்னா 12க்கு 2 மீதி 1, 2 2 4, 4ஓட 1 கூட்டினீங்கன்னா 5. அப்போ என்ன வருது ஆன்சர்? 52. அப்போ இதோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா 52 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அடுத்த 5 கொஷின் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.